Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வெந்தயம் வச்சு வெந்தய காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து மண் சட்டியில் வச்சுருக்கேன். மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கோசம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், சீரகம் போட்டு தாளிச்சிட்டேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். நான் வந்து இதுக்கு தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம்லாம் போடும்போது இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. வில்லேஜிலலாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த குழம்பு செய்வோம். இதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு, சாரி ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துக்கலாம். நம்ம ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து துவரம்பருப்பையும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டோடனேயும் தக்காளி போட்டுக்கலாம். எதுக்காக வில்லேஜில் இருக்கவங்கள பண்ணுவாங்கன்னு சொன்னேன்னா, வெஜிடேபிள்ஸ்லாம் அடிக்கடி வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்காது. அந்த டைமில் மெயினான வெங்காயம் தக்காளி வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ளெயின் குழம்புலாம் பண்ணுவாங்க. மிளகு குழம்பு, ஜீரக குழம்பு, வெந்தய குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேபிள்ஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஒரு ப்ளெயின் குழம்புங்கள்லாம் பண்ணும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூடாக சாப்பாடு போட்டு. நாங்கள் வில்லேஜில் இருந்தப்போ வந்து இப்போ நிறைய வசதியெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும். வீக்லி ஒன்ஸு இல்லை வீக்லி ட்வைஸ் தான் போகிற மாதிரி இருக்கும். நடுவில் ஏதாவது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுனால நிறைய ஸ்டோர் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி தான் ஏதாவது சமைச்சு அப்போ சாப்பிட்டுட்ருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான காரம் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி. இந்த குழம்பு ஸ்டார்டிங்கில் நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம அந்த பவுடரில் வந்து துவரம் பருப்பு போட்டதுனால நம்ம தூவும் போது கட்டியாகிடும் குழம்பு. நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்கும் போது நம்ம அந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு அந்த சுவை போதும் அப்படின்னா விட்டுடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நமக்கு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப போட்டாலும் வெந்தயம் கசக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் ஃபஸ்ட்டு போட்டுட்டு இது பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிறத நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அந்த 2 ஸ்பூனே போதுமானதாக இருந்தது. அதனால் நான் உப்பு காரம்லாம் மட்டும் செக் பண்ணிக்கின்னு இது பண்ணியாச்சு.
அதுக்கப்புறமா நம்ம மண் பானையில் வைக்கிறதுனால அது கொதிச்சுட்டே இருக்கும். நான் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி மூடி வச்சுட்டேன். மண்பானையில் செய்யும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு, எவ்வளோ தண்ணியாக வச்சோம் இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காயிடுச்சு. ஏன்னா அதில் பருப்பு போடுறோம், வெந்தயத்துக்கும் கொஞ்சம் அந்த கொழ கொழப்பு தன்மை இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் திக்காயிடும் குழம்பு. சூடாக சாப்பாடு போட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். வெங்காயம் பூண்டு இதெல்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.